அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தங்கம் சேர இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதுவும் அக்ஷய திருதியை நாள்ல செஞ்சு பாருங்க. தங்கம் மேல தங்கம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உங்கள் இல்லங்களில் உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள், சிறப்பு வைபவ நாட்கள் வரும்போது நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் தூள், கல்லுப்பு, வசம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணி அந்த பொடியை அந்த தண்ணீர்ல போட்டுட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தங்க பொருளை அந்த தண்ணீர்ல ஒரு ஓரிரு நிமிடங்கள் போட்டு வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து நீங்க பூஜையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா தங்கம் மேல தங்கம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.